அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கதிரேசன். நான் இப்பொழுது நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது நான் பலகுரலில் பேச வந்துள்ளேன். குயில், சேவல், மாடு, ஆடு, மே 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 மே, கழுதை, ஆ, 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 கிளி, வாத்து, வே, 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 பூனை, நாய்க்குட்டி, கலைஞர்,
தமிழர்களே தமிழர்களே, என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டால் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன். அதில் நீங்கள் ஏறி பயணம் செல்லலாம். கிளி வளர்த்தேன், பறந்து சென்றது. அணில் வளர்த்தேன், ஓடிப்போனது. இறுதியில் மரம் வளர்த்தேன், அனைத்தும் என்னை தேடி வந்தது.
மொட்டை ராஜேந்திரன்,
என்னப்பா தல தளபதி, எங்குமே தூத்துசன் பாப்பா நல்ல தம்பி, நம்ம பிள்ளைங்களை மட்டும் படிக்க வச்சிருப்பா. எல்லா குடும்பம் நம்ம ந- குடும்பம் நடுத்தரில் நிற்கும்பா, குடும்பம் சாணியலும்பா. ஆமாப்பா. ஐயோ
வினு சக்கரவர்த்தி.
என்ன கண்ணு எடு செருப்ப. எட்டுப்பட்டி கிராமத்துக்கும் நான் தான் கண்ணு இன்சார்ஜு. ஆ.
நன்றி, வணக்கம்.